Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஜனவரி மாத தேய்பிறை பஞ்சமி நாள், நேரம், பரிகாரம் இதையெல்லாம் பார்க்கலாம். வாராகி பூஜை செய்யும் பொழுது இந்த 3 பரிகாரங்களை செய்ய மறக்காதீங்க. உங்கள் கஷ்டங்களை எல்லாம் வாராகி போக்குவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தை மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி அன்று இந்த 3 பரிகாரங்களை நீங்கள் செய்தாலே போதும். உங்களது மன கஷ்டம், பண கஷ்டம், வீட்டில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள், அந்த தீய சக்திகள், எதிரி தொல்லைகள் அனைத்தையுமே போக்குவாள் வாராகி அன்னை. ஏன்னா இந்த 3 பரிகாரங்களுமே 3 பெரிய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வை கொடுக்கும். எந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும், அந்த சிக்கலான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது நிரந்தர தீர்வினை கொடுப்பாள் வாராகி அன்னை. அது என்ன பரிகாரங்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டின் முதல் தேய்பிறை பஞ்சமி என்றைக்கு வருகின்றது, எப்படி பூஜை செய்வது, இந்த பரிகாரங்கள் என்ன, அதையெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்பொழுதுமே அந்த தேய்பிறை பஞ்சமி பூஜை செய்யாதவர்கள் இந்த ஆண்டு தொடக்கத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியிலிருந்து அந்த வாராகி பூஜையை நீங்கள் எளிமையாக எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த தை மாத தேய்பிறை பஞ்சமி நாள் நேரம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6:59க்கு பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்றது. மறுநாள் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8:37 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்கின்றது. நீங்கள் பஞ்சமி பூஜை, அந்த பஞ்சமி விரதம் இருப்பவர்கள் சனிக்கிழமை நீங்கள் விரதமாக இருந்து சனிக்கிழமை மாலை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் பூஜை செய்யலாம். மாலை 6 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் வாராகி வழிபாடு செய்யலாம். அதே போல் அந்த அன்று சாயங்காலம் நீங்கள் உங்களால் செய்ய முடியல சனிக்கிழமை அப்படின்னா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சுருங்க. ஏன்னா 8:37 வரைக்கும் தான் அந்த பஞ்சமி திதி இருக்குது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் அந்த 6 மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிருங்க. முதன் முதலாக வழிபாடு செய்பவர்கள் சிலை, படம் எதுவுமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஒரு தீபம் அகல் விளக்கில் ஏற்றி வைத்து 2 விரலி மஞ்சளை பக்கத்தில் வச்சு வாராகியை அழைத்தாலே அந்த தீபத்தில் வாராகி அமர்ந்து விடுவாள். அதுக்கப்புறமா பஞ்ச தீபம் ஏற்றி வாராகிக்கு பிடித்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியங்கள், கடலை வகைகள், கிழங்கு வகைகள், அந்த மாதுளம்பழம், தேன் கலந்து இந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட இருக்கிறத வச்சு வழிபட்டாலே போதும். வாராகி அன்னை மனம் குளிர்ந்து உங்கள் வழிபாட்டை ஏற்றுக்கொள்வாள். வாராகி வழிபாட்டில் முக்கியமானது அந்த 5 தீபம் ஏற்றி வழிபடுவது தான். அதனால் வாராகியே போற்றி அப்படின்னு அந்த 5 தீபம் ஏற்றி ஒரு 5 நிமிடம் வாராகியை வழிபடுங்கள். மனதார உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வழிபாட்டை ஏற்று உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாள். அது கூடவே இந்த 3 பரிகாரங்களை செய்யுங்க. முதல் பரிகாரம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை பரிகாரம். இதற்கு கரும்புள்ளிகள் ஏதும் இல்லாத நல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிறங்க. உங்கள் கையில் வச்சுட்டு வாராகி முன்பு அமர்ந்து அல்லது அந்த தீபத்தின் முன்பு அமர்ந்து நீங்கள் வாராகியை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த எலுமிச்சம்பழத்தை பூஜை செய்து நீங்கள் உங்கள் நிலைவாசலில் ஒரு மஞ்சள் துணியில் சுற்றி கட்டி நீங்கள் நிலைவாசலில் கட்டிருங்க. இந்த மாதிரி கட்டினா அந்த வாராகியின் பாதுகாப்பு உங்கள் குடும்பத்திற்கு எப்பொழுதும் இருக்கும். அந்த நிலைவாசலில் இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை பழத்தை தாண்டி எந்த ஒரு தீவினைகளோ தீயவர்களோ தீய சக்திகளோ உங்களை வந்து நெருங்க முடியாது. எந்த ஒரு ஆபத்தும் உங்களை வந்து நெருங்காது. அந்த நிலைவாசல்லையே அதை வந்து திரும்பி போகிறபடி வாராகி அன்னை பார்த்து கொள்வாள். அதற்காகத்தான் இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே மாற்றிக்கொண்டே இருக்கலாம். இதே மாதிரி புதிதாக கட்டி நீங்கள் பழைய எலுமிச்சம்பழத்தை எடுத்து போட்டுருங்க. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஒரே ஒரு தீவினைகளாக நடக்குது, தீய காரியங்கள் அதிகமாக நடக்குது அப்படின்னா இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது கல்லுப்பு பரிகாரம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யாருக்காவது தொடர்ந்து உடல்நிலை சரியில்லாமல் போகுது, இல்லை அடுத்தடுத்து ஒரு ஒருத்தவங்களும் மாற்றி மாற்றி அந்த உடம்பு சரியில்லாமல் போகுது, தீராத நோய் நொடி, அல்லது அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு மாதிரி மன உளைச்சலில் இருக்காங்க, மன பயத்தில் இருக்காங்க, தைரியம் இல்லாமல் இருக்காங்க, வீட்டில் ஒரு அமானுஷ்யம் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பிடி கல்லுப்பு எடுத்து வாராகி முன்பு வைத்து கொண்டு நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு சுத்தமான அந்த கண்ணாடி டம்ளரில் முக்கால் பாகத்திற்கு சுத்தமான நீரை ஊற்றி அந்த கல்லுப்பு அந்த டம்ளரில் போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் வாராகி முன்பு வைத்து கொண்டு நீங்கள் சாப்பிட்டு தூங்கும் பொழுது இந்த டம்ளர் எடுத்துகிட்டு நீங்கள் தூங்குகின்ற அறையில் ஏதாவது ஒரு மூலையில் வச்சுருங்க. யாரும் தட்டி விடாத மாதிரி ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. சிந்தலாம் கூடாது கீழே. இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்தையும் கிரகித்து கொள்ளும். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இதை எடுத்துகிட்டு போய் முன்வாசல் வழியாக கீழே ஏதாவது ஒரு இடத்துல ஊற்றிடுங்க. சும்மா உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே அங்கே ஊற்றிடுங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்தையுமே வாராகி போக்கி விடுவாள். யாருக்காவது தொடர்ந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அதுவும் வந்து சரியாகிவிடும். அமானுஷ்யம் இருந்தாலும் அதுவும் வந்து வெளியேறிவிடும். அடுத்ததாக உங்கள் பணப்பிரச்சனை தீருவதற்கு நீங்கள் வந்து பிரியாணி இலை ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த அவசரமாக உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்றத அதில் வந்து எழுதுங்க. அந்த பிரியாணி இலையில் ஒரு அதிர்ஷ்ட நம்பர் ஏதாச்சும் ஏஞ்சல் நம்பர் அந்த மாதிரி எழுதிக்கிறங்க. எழுதிக்கிட்டு வாராகி வஜ்ர கோஷம், இந்த தொகை எனக்கு சீக்கிரமே கிடைக்க வேண்டும் அப்படின்னு எழுதலாம். எழுதிட்டு இதையும் வாராகி பாதத்தில் வச்சுருங்க. வாராகி ஃபோட்டோ சில இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் வந்து வச்சுருங்க. அப்படி இல்லாதவங்க அந்த தீபத்துக்கு அருகில் நீங்கள் வச்சுருங்க. விரைவிலேயே உங்கள் அவசர தேவைக்கான பணத்தை வாராகி கண்டிப்பாக கொடுப்பாள். இது வந்து நானே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், கண்டிப்பாக கிடச்சிருக்கு. அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதற்காக நம்ம நிறைய பணம்லாம் ஆசைப்பட்டு எழுதக்கூடாது. கோடி வேண்டும், லட்சம் வேண்டும் அப்படின்னு. நம்ம தேவைக்கு இப்போ ஃபீஸ் கட்டணுமா, மருத்துவ செலவா, இல்லை வீட்டு தேவைக்கா, கடன் அடைக்கவா, எதற்கு வந்து அந்த இந்த மாதம் இந்த தொகை என் கையில் இருந்தால் என் குடும்ப பிரச்சனையை நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு வேண்டுகின்ற அந்த தொகையை மட்டும் எழுதுங்க.
இதை வந்து எழுதி நீங்கள் கண்டிப்பாக வச்சு பாருங்கள். நிச்சயமாக வாராகி அன்னை அந்த காசை வந்து உங்களுக்கு எப்படியாவது ஒரு வழியில் கிடைக்க செய்வாங்க. ஏன்னா அடுத்தடுத்து தேய்பிறை பஞ்சமியில் இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரலாம். ஒரே தடவையில் நம்ம எழுதி கேட்கணும் அப்படின்றது கிடையாது. இந்த பண கஷ்டம் இருப்பவர்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த அருமையான 3 பரிகாரங்களையும் இந்த தேய்பிறை பஞ்சமியில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த 3 பரிகாரங்களையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா வாராகி அன்னை உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் போக்குவாள். உங்கள் வீட்டிற்கு பாதுகாப்பை வழங்குவாள். எந்த தீய சக்திகளோ தீய அந்த உள்ளம் கொண்டவர்களோ உங்களை நெருங்காமல் பார்த்து கொள்வாள். எதிரி தொல்லை, அந்த பண கஷ்டம் போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்து கஷ்டங்களையும் வாராகி அன்னை போக்கி விடுவாள். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.